இந்த சூர்பனகை பரம்பொருளாகிய ராமனை பார்க்கிறா. எதுல அழகுடான்னா ராமனுடைய திருமேனியை பார்க்கிறா, இந்த கைகளை பார்க்கிறா, கால்களை பார்க்கிறா, பரந்த மார்புகளை பார்க்கிறா, விடிகளை பார்க்கிறா, மொத்த மெய்யழகையும் பார்க்கிறா, தன்னைய பறிகொடுக்கிறா. ஆனா அது நடக்காதுன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே கேரக்டரை மாத்துறா பாருங்க. ராவணன்ட்ட எப்படி எவ்வளவு மென்மைத்தன்மையா ஒரு கேரக்டரை காட்டுறான் பாருங்க. ராவணன்ட்ட சொல்லும்போது உன்னுடைய அழகுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய இந்த விண்ணுலகமே வியக்கக்கூடிய ஒரு பெண்மணியை பார்த்தேன், அவளை அழைச்சிட்டு வர்றதுக்கு இடைஞ்சலா இருந்தவங்களோட நான் சண்டை போட போனேன், அதனால இந்த துன்பம். இந்த ராவணனுடைய மனத்துல காமத்தியை மூட்டிய சூர்பனகையை ஒரு கேரக்டரா காட்டுறது. அப்படியே நீங்க பாருங்க, நேர் மாறு. நீங்க கையை பாத்திரத்தை விடுங்க, சுமத்திரையை எடுங்க. lakshmanan வந்து சொல்லுவான், தாயே அண்ணா காட்டுக்கு போறார், நானும் காட்டுக்கு கூட போறேன். அப்ப இவ என்ன சொல்லணும்? போயிட்டு வான்னு சொல்லணும், இல்லை நீ ஏன் போறேன்னு சொல்லலாம், இல்லை அவருக்கு தானே கட்டளை, உனக்கு என்னன்னு கேட்டிருக்கலாம். ஒரே ஒரு வார்த்தை, நீ போகலாம், தம்பியா போகக்கூடாது, தோழனா தொண்டனா தூதனா எல்லாம் போ, ராமன் வந்தா அயோத்தி மாநகரத்துக்கு திருப்பி வா, இல்லாட்டி 14 வருஷம் கழிச்சு அவன் வந்தா வா, வரலேன்னா இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். சுமித்திரையை எங்கே கொண்டு போய் வச்சது பாருங்க, முன்னம் முடி, ராமனுக்கு முன்னாடி நீ முடிஞ்சிட்ட இல்லைங்கிற செய்தி என் காதுக்கு வரணுங்கிறார்.